வெளிச்சத்தை நோக்கி.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த propheticgatewaytv மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் எல்லாரும் இணைந்து ஒரு பாடலை பாடுவோம். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற பாடலை பாடுவோம். அதன் பின்பு நாம் வேதவசனத்தை தியானிக்கலாம். இப்பொழுது நாம் எல்லாரும் இணைந்து நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற பாடலை பாடுவோம்.
நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டார். கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டார். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் மீட்டார். அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் மீட்டார். மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா. மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றார் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. கர்த்தர் தந்த ஆசி யாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா. கர்த்தர் தந்த ஆசி யாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றார் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றார் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் வேத பகுதியிலிருந்து ஒரு சில வசனங்களை தியானிப்போம். 2 நாளாகமம் 21ஆம் அதிகாரம், அதில் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 21ஆம் அதிகாரம். யோசபாத் தன் பிதாக்களோடே நித்திரையடைந்து தாவீதின் நகரத்தில் தன் பிதாக்கள் அண்டையில் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய யோராம் ராஜாவானான். அவனுக்கு யோசபாத்தின் குமாரனாகிய அசரியா, யெகியேல், சகரியா, அசரியா, மிகாவேல், செபத்தியா என்னும் சகோதரர்கள் இருந்தார்கள். இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோசபாத்தின் குமாரர். அவர்கள் தகப்பன் வெள்ளியும் பொன்னும் உச்சிதமான அநேக நன்கொடைகளையும் யூதாவிலே அரணான பட்டணங்களையும் அவனுக்கு கொடுத்தான். யோராம் சேஷபுஷ்டனானபடியால் அவனுக்கு ராஜ்யத்தை கொடுத்தான். யோராம் தன் பிதாக்களுடைய ராஜபாரத்திற்கு வந்து தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரையும் இஸ்ரவேல் பிரபுக்களில் சிலரையும் பட்டயத்தால் கொன்று போட்டான். யோராம் ராஜாவாகிற போது 32 வயதாயிருந்து 8 வருடம் எருசலேமிலே அரசாண்டான். அவன் இஸ்ரவேலின் ராஜாக்களின் வழியில் நடந்து ஆகாப்பின் வீட்டார் செய்தது போல செய்தான். ஆகாப்பின் குமாரத்தி அவனுக்கு மனைவியாயிருந்தாள். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பதை செய்தான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த வேத வசனத்தில் பார்க்கும்போது யோசபாத் ராஜா மரித்த பின்பு அந்த அவனுடைய பட்டத்திற்கு அவனுடைய மகனாகிய யோராம் பதவிக்கு வருகிறான். இந்த யோராம் பதவிக்கு வந்த பின்பு நாம் பார்க்கும்போது யோராம் தன்னுடைய தகப்பனுடைய ராஜ்யபாரதத்துக்கு வந்து தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரையும் இஸ்ரவேலின் பிரபுக்களில் சிலரையும் பட்டயத்தால் கொன்று போட்டான். இங்கு பார்க்கும்போது இந்த ராஜா பதவியேற்ற பின்பு தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு தன் குடும்பத்தில் உள்ள சகோதரர்கள் எல்லாரையும் அவன் கொன்று போடுகிறான். பொதுவாக எந்த ஒரு ராஜாவாகவும் இருந்தால் புதிதாக பதவியேற்ற பின்பு அவர்கள் தங்களுடைய ராஜ்யத்தில் நல்ல காரியங்களை செய்வதற்கு அவர்கள் முயல்வார்கள். அல்லது பக்கத்தில் நாடுகள் அல்லது எதிரி நாடுகளில் உள்ள எதிரிகள் யாராவது இருந்தால் அவர்களை எப்படி மேற்கொள்ளலாம் என்று திட்டம் போடுவார்கள். ஆனால் இந்த யோராம் ராஜா தன்னுடைய ராஜ்யம் திடம் அடைந்தவுடன் அவன் செய்கிற காரியம், தன்னுடைய சொந்த சகோதரர்கள் ஒன்று விடாமல் 6 சகோதரர்களை அவன் ஒரே நாளிலே கொன்று போடுகிறான். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சோகமான நிகழ்ச்சி இது. ஏன் இப்படி நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது, இவனுடைய பெற்றோர்களை பார்க்கும் பொழுது யோசபாத் ராஜா, இந்த யோசபாத் ராஜா மிகவும் ஒரு நல்ல ராஜா, கடவுளுக்கு ஒரு பயந்த ராஜா. கடவுளுக்கு பயந்ததுனால அந்த ராஜாவை கடவுள் ரொம்ப ஆசீர்வதிச்சிருந்தாங்க. நல்ல செல்வ செழிப்பு, அவன் தேவனுக்காக மிகவும் வைராக்கியம் பாராட்டின ஒரு ராஜா. அதேபோல் அவன் ராஜ்யம் திடப்பட்டின பண்பு அவன் தேசமெங்கும் ஆண்டவரை பற்றி வேத வசனங்களை அந்த நாட்டுக்கு யூதா தேசம் முழுவதும் அவன் போதித்த ஒரு நல்ல ராஜா. அதேபோல் யுத்தத்தில் பல வெற்றிகளை கண்ட ஒரு நல்ல ராஜா. அதேபோல் தேசத்தில் நல்ல திட்டங்களை செயல்படுத்த நல்ல நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி கொண்ட ஒரு ராஜா. இப்பேற்பட்ட ஒரு நல்ல ராஜாவுக்கு பிறந்த இந்த பிள்ளைகள் தன்னுடைய தகப்பன் இறந்த பின்பு தான் பதவிக்கு வந்த பின்பு இந்த யோராம் தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் கொல்வதற்கு என்ன காரணம் என்று நாம் வேதத்தில் வாசிக்கும்போது 6ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இவன் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாப்பின் வீட்டார் செய்தது போல செய்தான். ஆகாப்பின் குமாரத்தி அவனுக்கு மனைவியாயிருந்தாள். இங்கே பார்க்கும்போது இவனுக்கு மனைவியாய் வந்தது யாரென்றால் ஆகாப் ராஜா குமாரத்தி. நாம் எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆகாப் ராஜா ஒரு மிக மோசமான ராஜா. அவன் அவனுடைய மனைவியோடு சேர்ந்து அந்த தேசத்தில் கெட்ட காரியங்களை செய்த ஒரு மோசமான ராஜா. ஆனால் அந்த யோசபாத் ராஜா ஒரு நல்ல ராஜாவாக இருந்தபோதும் தான் தன்னுடைய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு தவறான முடிவு எடுத்ததுனால தன்னுடைய மகனுக்கு குடும்பத்திலிருந்து பெண்ணை எடுத்த காரணமாக இப்பொழுது இந்த யோராம் என்கிற ராஜா பதவிக்கு வந்தவுடன் அந்த குடும்பத்தில் நடக்கிற ஒரு பெரிய துயரமான சம்பவம், ஒரே நாளிலே தன்னுடைய சகோதரர்கள் அனைவரையும் இந்த யோராம் கொன்று போடுகிறான். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒரு நல்ல ராஜாவாக இருந்தாலும் அந்த யோசபாத் ராஜா செய்த ஒரு தவறான முடிவின் காரணமாக, தன்னுடைய மகனுக்கு ஒரு தவறான ஒரு சம்பந்தத்தை எடுத்ததின் காரணமாக, அதன் மூலமாக அந்த குடும்பத்தில் தன்னுடைய யோசபாத் ராஜா தன்னுடைய பிள்ளைகளை, நல்ல பிள்ளைகளை ஒரே நாளிலே அவன் இழக்க வேண்டிய ஒரு பெரிய காரியமாய் மாறி போயிற்று. இந்த காரியத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்னவென்றால், இந்த அநேக நேரங்களில் கிறிஸ்தவ குடும்பத்தில் பெற்றோர்கள் மிகவும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். ஒழுங்காக ஆலயத்திற்கு செல்கிறவர்கள், நன்றாக வேதம் வாசிக்கிறவர்கள், பொருளாதாரத்தில் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய திருமணம், பிள்ளைகளுக்கு திருமணம் என்று வரும்போது அவர்கள் செய்கிற ஒரு பெரிய காரியம், எங்களுடைய சொந்தம், எங்களுடைய குடும்பம் இவ்வளோ பெரிய குடும்பம், எங்களுக்கு இவ்வளோ வசதி இருக்கிறது, நாங்கள் இப்படி ஒரு உயர்ந்த குடும்பத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு ஏற்ற வரன்களை தான் நாங்கள் தேடுவோம், எங்களுக்கு ஏற்ற ஒரு காரியத்தை தான் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்தை அறியாமல் பல நேரங்களில் ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுனால இந்த நாளில் கிறிஸ்தவ குடும்பத்தில் நல்ல பெற்றோர்களாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் மத்தியில் ஒரே சண்டையும் சச்சரவுமாய் காணப்படுகிறது. ஒரு நல்ல ஒரு ஐக்கியம் காணப்படவில்லை. அதற்கு காரணம் இந்த பெற்றோர்கள் எடுக்கிற ஒரு தவறான முடிவு. எப்படி இந்த யோசபாத் ராஜா ஒரு நல்ல ராஜாவா, வெற்றியுள்ள ராஜா, ஒரு வசதி உள்ள ராஜாவாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைக்கு சம்பந்தம் எடுக்கும்போது அவன் ஒரு தவறான காரியத்தை எடுத்ததுனால தன்னுடைய மற்ற பிள்ளைகளெல்லாம் நான் இழந்து போனான். இந்த காரியத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒருவேளை நல்லவர்களாக இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வரன்களை தேடும் பொழுது நாம் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து செயல்பட வேண்டும். ஏதோ நான் இந்த காரியத்தை வைத்து தான் நான் செய்வேன் என்று இல்லாதபடி, ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை, அவர்கள் திருமண வயதில் இருக்கிறார்கள், ஆண்டவரே நீங்கள் தான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஆண்டவர் நம்மளுக்கு உதவி செய்கிறார். அப்படி செய்யாமல் ஒருவேளை இந்த யோசபாத் ராஜா செய்தது போல நாம் செய்வோமானால் நம்முடைய குடும்பத்திலேயும் பிள்ளைகள் மத்தியில் ஒரு பெரிய பிரிவு, திருமணமான பின்பு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமற்ற நிலைமை, பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அமைதியற்ற நிலைமை காணப்படுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த நாளிலும் நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். யாரெல்லாம் ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகள் திருமண வயதாகி திருமணத்திற்காக காத்திருக்கிறார்கள், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு உதவி செய்கிறார். ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இதற்காக நாம் எல்லாரும் இப்பொழுதும் இணைந்து நம் ஆண்டவர் முகத்தை நோக்கி பார்ப்போம்.
உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் பின் திரும்பேனே. உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன். பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் பின் திரும்பினே.
அன்புள்ள இயேசு சாமி, இந்த வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஆண்டவரே, இந்த யோசபாத் ராஜா வாழ்க்கையில் நடந்த காரியங்களை நாங்கள் பார்த்தோம். ஒரு நல்ல ராஜாவாக இருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு ஆண்டவரே ஒரு தவறான ஒரு வரனை தேடினதுனாலே, தவறான ஒரு வாழ்க்கையை தேடினதுனால அது அவன் இறந்த பின்பு அவனுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் இதை மாதிரி ஏற்படாதபடி நாங்கள் உண்மையை சார்ந்து நல்ல ஒரு முடிவெடுக்க நீங்கள் உதவி செய்யுங்க ராஜா. அப்பா, நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் அற்புதம் செய்யுங்க ராஜா. யார் யாரெல்லாம் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன்களை தேடுகிறார்களோ அவர்களுக்கு ஏற்ற ஒரு வரனை நீங்கள் கட்டளையிடுங்க ராஜா. தவறான எந்த ஒரு முடிவும் எடுத்து விடாதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது டென்சன், தயா மற்றும் Blessan. God bless you all.